ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே இந்த புதிய நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். எபிரேயர் பனிரெண்டு ஒன்று. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். Hebrews chapter twelve verse one. Therefore, since we are surrounded by such a huge crowd of witnesses to the life of faith, let us strip off every weight that slow us down, especially the sin that so easily trips us up, and let us run with the endurance the race God has set before us. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆம், நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் விட்டு தேவனுக்கு பிரியமுள்ள காரியங்களை செய்ய கர்த்தர் விரும்புகின்றார். ஆம், அநேக காரியங்களை நாம் விட்டுவிட வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகின்றார். காரணம், நமக்காக வைத்திருக்கிற அந்த பரம ராஜ்யத்தில் நாம் பங்கு உள்ளவர்களாய் அடையும்படிக்கு அந்த ராஜ்யத்திற்குள்ளே நீங்களும் நானும் சேர வேண்டும் என்றால் நமக்கென்று நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட வேண்டும். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளையும் நாம் வெறுத்து நமக்கு விருப்பமுள்ள காரியங்களை நாம் விரும்புகிற காரியங்களை செய்யாதபடி தேவன் விரும்புகிற காரியங்களை செய்து அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கையை வாழ நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். கோபத்தை நாம் விட்டுவிட வேண்டும். துர்க்குணங்களை நாம் விட்டுவிட வேண்டும். சண்டையை விட்டுவிட வேண்டும். கடும் சொற்களை விட்டுவிட வேண்டும். பாவத்தை விட்டுவிட வேண்டும். தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா காரியத்தையும் நாம் விட்டுவிட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். வேதம் சொல்கின்றது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கையை வாழ நாம் இந்த நாளிலே அதை விட்டுவிட வேண்டும். கர்த்தருக்கு பிரியமற்ற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. ஆம், அவர் அதை விரும்புகிறதும் அல்ல. எனவே நாம் அனைத்தையும் விட்டு தேவன் நமக்காக வைத்திருக்கிற அந்த குறுகிய பாதையில நடக்க நம்ம அர்ப்பணிப்போம். கோபத்தை நாம் விட்டு விடுவோம். ஆம், கோபம் தேவனுடைய நீதியை நியமிக்க முடியாது.
ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் பொறுமையோடு வாழ கற்றுக்கொள்வோம். துர்க்குணங்கள் எல்லாவற்றையும் நாம் களைந்து போட வேண்டும். ஆமேன். அவருக்கு முன்பாக நாம் மன உண்மையாய் இருந்து நம்முடைய துர்க்குணத்திற்கு எல்லாவற்றையும் நம்மை அவர் விலக்கி காத்து கொள்ளும்படியே நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். எல்லாவற்றையும் கர்த்தருடைய பாதத்தில் நாம் ஒப்பு கொடுப்போம். ஆம், கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான் என்று வேதம் சொல்கிறது. கோபத்தை கிண்டிவிடுதல் சண்டையை பிறப்பிக்குமாம். கோபம் உங்களையும் என்னையும் ஆட்கொள்ளாதபடி நாம் பாதுகாத்துக் கொள்வோம். கடும் சொற்களிலே சொற்களினாலே அநேகருடைய இருதயங்களை காயப்படுத்தாதபடி நாம் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். எனக்கு அன்பான தேவஜனமே, கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு இந்த கிருபையை கொடுப்பாராக. கர்த்தருடைய சித்தத்தை செய்து வாழ்வோம். அவருடைய பரலோக ராஜ்யத்தில் அவர் நமக்கு வைத்திருக்கிற அந்த இடத்தில் நாம் போய் நிச்சயமாய் சேருவோம். ஆமென். ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது உமக்கு பிரியமில்லாத எல்லாவற்றையும் விட்டு விலகி ஓடி அப்பா உமக்கு சித்தமானதை செய்ய எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. இந்த நாளிலே அர்ப்பணித்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.